நம்ம நீங்கள் நம்ம போகிறோம்னா ரஜினிகாந்தோட கூலி திரைப்படத்துக்கு வந்து இந்த ஆண்டில் வந்து மிகப்பெரிய ஒரு விமர்சன ரீதியாகவும் சரிதாங்க வசூல் ரீதியாகவும் எதிர்பார்க்கக்கூடிய திரைப்படமாக வந்து தற்போதைக்கு அமைஞ்சிருக்குன்னு நம்ம சொல்லியாங்க. இந்த திரைப்படத்தோட விமர்சனம் பார்த்தீங்கன்னா நல்ல ரீதியில் வந்து விமர்சனங்கள் வந்து கிடைச்சாலுமே வந்து கதை ரீதியில் வந்து சின்னதாக வந்து லேக் ஆயிருக்குந்தாங்க நிறைய பேர் வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படம் வந்து போதைப் பொருளை வந்து மையமாக வச்சு தான் எடுத்திருக்காங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா போதைப் பொருள், தங்கம் கடத்தல் இதை வந்து மையமாக வச்சு அந்த திரைப்படத்தை வந்து வடிவமைச்சிருக்காங்க. ஒரு துறைமுகத்தில் வந்து சைமன் சேவியர் வந்து அவருடைய நம்பகமான தயாள் அப்படின்னு சொல்கிற உதவியோட வந்து தங்க கடிகாரத்தை வந்து கடத்துகிற ஒரு இதில் வந்து அவர் வந்து வசப்படுறாருங்க. அதன் மூலம் வந்து சொந்த ஆட்சி வந்து குழுவால் வந்து ஆதரிக்கப்பட்டு சைமனின் மகன் அர்ஜுன் தனது தந்தையின் குற்றவியலாக வந்து பாதையில் வந்து நிராகரிக்கப்படுறாருங்க. பதிலுக்கு வந்து சுங்க அதிகாரியான சைமனின் நடவடிக்கைகளும் ஊடுருவ தொடங்கி அவருடைய காவல் அதிகாரியுடைய துறைமுக கூலியாகவும் தலைமறைவாக வந்து செல்றாருங்க. ஆனால் தயாள் அப்படி சொல்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சோபின் அவர் தாங்க. தயாளால் வந்து கண்டுபிடிக்கப்பட்டு அவர் வந்து கொல்லப்படுறாருங்க. பின்னர் வந்து தயாள் வந்து கூலிப்படையினர் வந்து மற்றொரு ரகசிய அதிகாரியாக வந்து இருப்பதாகவும் அவரை வந்து அடையாளம் கண்டு வெகு தொலைவில் வந்து அவரை வந்து அறிவிப்பதன் மூலம் வந்து ரெண்டு கோடி ரூபாய் வந்து வழங்கப்படுவதாகவும் சொல்லியிருந்தார். இது ஒரு பக்கம் இருக்கிற வேறொரு இடத்துல பார்த்தீங்கன்னா தேவராஜ் தேவா அப்படி சொல்கிற கான்செப்டில் ரஜினிகாந்த் வந்து புகைப்பிடித்தல் மற்றும் மது அருந்துவதை வந்து தடை செஞ்சு கடுமையான விதிமுறைகளை கொண்டு அவர் வந்து ஒரு விடுதியை வந்து நடத்தி கொண்டு வந்திருந்தாருங்க. அதை வந்து மையமாக வச்சு கான்செப்டில் வந்து இந்த திரைப்படத்தை வந்து எடுத்திருக்காங்க. அந்த திரைப்படம் வந்து கிளியரான விமர்சனங்கள் வந்து மக்கள் ரீதியில் வந்து கிடைக்கப்படலாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஷோ ஃபர்ஸ்ட் காட்சிகள் எல்லாம் பார்த்துட்டு வந்த ரசிகர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல ரீதியில் வந்து ரெஸ்பான்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த படத்துக்கு வந்து ஒரு மீடியமான ரெஸ்பான்ஸ் தான் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வெயிட் பண்ணி பார்த்தா தாங்க தெரியும். ஏன்னு பார்த்தீங்கன்னா தேவராஜாக வந்து ரஜினிகாந்தும், சைமன் சேவியராக வந்து நாகார்ஜுனாவும், இளம் சைமனாக வந்து கார்த்திகேய தேவும் அந்த படத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. தயாளாக வந்து சோபின் சாகிர், கலிசாவாக வந்து உபேந்திரா, பிரீத்தி ராஜசேகராக ஸ்ருதிஹாசனும், ராஜசேகராக வந்து சத்யராஜ் சத்யராஜ ஸ்ருதிஹாசனும் அப்பா மகளாக நடிச்சிருக்காங்க. அமீர்கான் வந்து ஒரு சிறப்பு தோற்றத்தில் தாங்க இந்த திரைப்படத்தில் வந்து நடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் எக்கச்சக்கமான நடிகர் நடிச்சிருக்காங்க. ரசிதா ராம், ரபா மோனிகா ஜான், கண்ணா ரவி, மோனிசா பிளஸி, காளி வெங்கட், பாபுராஜ், சார்லி, அஜய், மோனிகா, பூஜா ஹெக்டே. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மோனிகாவாக வந்து பூஜா ஹெக்டே வந்து சிறப்பு தோற்றத்தில் வந்து நடிச்சிருக்கிறது வந்து சோபனா இவங்கெல்லாம் வந்து ஒரு கேமியோ ரோலில் வந்து இந்த திரைப்படத்திலாக வந்து நடிச்சிருக்காங்க. இந்த திரைப்படத்துக்கான சம்பளமாக வந்து நூற்றி ஐம்பது முதல் இருநூறு கோடி வரைக்கும் ரஜினிகாந்துக்கு வந்து வழங்கப்பட்டதாக சொல்லியிருக்காங்க. நாகார்ஜுனாவுக்கு வந்து பத்து கோடி ரூபாயும், சிறப்பு தோட்டத்தில் நடிக்கப்பட்ட அமீர்கானுக்கு வந்து ஒரு கோடி ரூபாயும், ஸ்ருதிஹாசனுக்கு வந்து மூன்று கோடி ரூபாயும், சோபின் சாகிருக்கு வந்து ஒரு கோடி ரூபாயும் வழங்கப்பட்டது. உபேந்திரா அவருக்கு வந்து ஐந்து கோடி வரைக்கும் வழங்கப்பட்டதாக வந்து சொல்லியிருக்காங்க. அனிருத் அவர்களுக்கு வந்து சம்பளமாக வந்து பத்து கோடி ரூபாய் வந்து இந்த படத்துக்காக வழங்கப்பட்டிருக்குங்க. மொத்தத்தில் இந்த திரைப்படம் வந்து எப்படி இருந்துச்சுன்னா ஆக்ஷன் ரீதியில் இசையமைப்பு வந்து பட்டைய கலப்பின ரீதியில் வந்து இந்த திரைப்படத்தில் வந்து ஒரு கமர்ஷியல் மூவியாக இந்த ஆண்டு வெளியாகப்பட்ட திரைப்படத்துக்கு இந்த படம் வந்து ஒர்த்தான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒர்த்துங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து தலைவரை வந்து கெத்து ரீதியில் அந்த திரைப்படத்தில் வந்து காட்டியிருக்காங்க. லோகேஷ் கனகராஜோட எல்சியில் இந்த திரைப்படம் வந்து இணையாமல் இருந்தாலும் இந்த திரைப்படத்துக்கு வந்து நல்ல ரெஸ்பான்ஸ் வந்து மக்கள் ரீதியில் வந்து கிடைக்கப்பட்டிருக்கு நம்ம ஒரு பக்கம் சொல்லியாகும். இந்த திரைப்படத்தை பார்த்தா வந்து நீங்கள் வந்து எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல தெரிவிச்சுக்கோங்க. இந்த படம் எப்படி இருந்துச்சுன்னு.